Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த உளுந்தங்கஞ்சி வந்து மூணு மாதம் குழந்தையிலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இது ரொம்ப ஸ்பெஷல் வந்து குழந்தைங்களுக்கு தான், பெரியவங்களும் வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து முழு உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கால் ப முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு அரிசி, கொஞ்சம் வெல்லம், தேவையான அளவு பால், ஒரு ஸ்பூன் நெய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருவோம். முக்கியமான விஷயம், இதில் வந்து நான்ஸ்டிக்கில் செய்யக்கூடாது, கல் சட்டியில் தான் பண்ணணும். இரும்பு சட்டி, கல் சட்டி இந்த மாதிரி இருந்தால் பண்ணணும். இதில் வந்து நான் அந்த உளுந்தை கொட்டிடுறேன். வந்து நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து தட்டில் மாற்றிடுவோம். இப்போ வந்து அரிசியும் கொட்டி வறுத்தரலாம். அரிசியும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை வந்து நல்லா ரெண்டுமே வறுத்தாச்சு. ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இதை வந்து அப்படியே வச்சுருக்கணும். சூடோடு அரைச்சிடக்கூடாது. பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். உங்களுக்கு நிறையா நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா பெரிய மிக்சி ஜாரு, கொஞ்சம் இருக்கிறனால சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு மாதமும் அரைக்கணும். ரெண்டு மாதம் மூணு மாதம் சேர்த்து அரைச்சிக்க கூடாது. ஏன்னா வந்து உளுந்து வந்து கொஞ்சம் நாள் கழித்து நமக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். அதனால் குழந்தைக்கு கொடுக்கறதுனால ஃப்ரெஷ்ஷாக வந்து எப்போவுமே அரைச்சி அரைச்சி வைக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். இப்போ அரைச்சிடலாம். பெரியவங்களுக்கும் இதே மெத்தடு தான். ஆனால் வந்து பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது ஏலக்காய் சேர்த்து அரைக்கணும். இப்போ குழந்தைக்கு கொடுக்கறதுனால ஏலக்காய் போடக்கூடாது. ரொம்ப வாசனையான பொருள் வந்து குழந்தை வந்து சாப்பிடாது. கஞ்சி கொடுக்கும்போதே ஒமட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வாசனையான பொருள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சேராது. அதனால் குழந்தைக்கு அரைக்கும்போது ஏலக்காய் போடாதீங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஆற வைப்போம். நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸு இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நல்லா அடைச்சி வச்சிடலாம். அடைச்சி வச்சுட்டு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி அரைச்சி வச்சு குழந்தைங்களுக்கு காலை உணவாக கொடுக்கணும். முக்கியமாக வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து மூணு மாதம் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப நைஸாக அரைக்கணும். ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் ஒரு வயசுக்கு மேலே முக்கால் பங்கு அரைச்சா மட்டும் போதும். கால் பங்கு நீங்கள் அரைக்கணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து எல்லா நேரமும் வந்து ஒரே மாதிரி நீங்கள் இது மாதிரி ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தை வந்து ஒரு வயசுக்கு மேலேயும் அந்த லிக்விட் ஃபுட்டை தான் எதிர்பார்க்கும். அப்போது நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குற சமயத்தில் சாப்பிடாம வாயில் வச்சுட்டே இருப்பாங்க. அதனால் எப்போவுமே வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் குழந்தையோட ஃபுட்டு அதை பற்றி. அதனால் மூணு மாதத்துக்கு கொடுக்குறப்போ நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். ஆறு மாதத்துக்கு மேலே கொஞ்சம் குறை குறைப்பாக, ஒரு வயசுக்கு மேலே முக்கால் பங்கு அரைச்சா மட்டும் போதும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கஞ்சா கலக்கிடலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்த மாவு போட்டுக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அண்டர் வெயிட்டாக இருப்பாங்க. அந்தந்த மாதத்துக்குள்ளே வெயிட் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இதை வந்து ரெண்டு நேரம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ எப்படி காய்ச்சறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி மிதமான தீயில வச்சு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. நீங்கள் கிண்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மாவு வந்து அப்படியே அடியில் தங்கிடும். அதனால் இப்படி ரெண்டு நிமிஷம் அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணும். மாவு வெந்ததுக்கு அப்புறம் தான் வெல்லம் சேர்க்கணும். இப்போ உடனே சேர்த்துடக்கூடாது. நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த பிறகு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதே மாதிரி கலக்கலாம். மாவு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் வெல்லம் சேர்த்துருவோம். நீங்கள் ரெகுலராக கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுக்கும்போது நம்ம வந்து வெல்லத்தை வந்து பாகாக காய்ச்சி வச்சுட்டு நம்ம வந்து டெய்லியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிலேருந்து எடுத்துக்கணும். இப்படி டைரெக்டாக வெல்லம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மண் இருக்கும். அதனால் நம்ம வந்து பாகாக வந்து யூஸ் பண்ணணும். மூணு மாதம் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பதத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறு மாதத்துக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கொடுக்கலாம். நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். குழந்தைக்குன்றதுனால நெய் விட்டு நம்ம இது பண்ணலாம். பெரியவங்களுக்கு விடணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த மாதிரி கொடுத்து பழகுனீங்க அப்படின்னா குழந்தை வந்து நல்லா கொழு கொழுன்னு வர ஆரம்பிக்கும். கண்ணம்லாம் நல்லா கண்ணம் வைக்கும் கொழு கொழுன்னு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.